He has been born in a poor family, and because of his tireless work and because of his honesty and because of his motto, he has raised to the post of President of India. And not only that, he is the father of atomic energy. Abdul Kalam has the main pivotal person for our progress of India in atomic. அணைக்கணும் அப்படின்னா அன்னங்கிறது இருக்கிறதே உயர்வான கேஸ்ட், ஹையஸ்ட் கேஸ்ட்டுங்க.
sir, நாங்கள் செய்வோம், சாப்பிட மாட்டோம். நாங்கள் மட்டன் சாப்பிட மாட்டோம். ஒயிட் சாதம், காய்கறி போட்டது குஸ்கா சாப்பாடு.
ஆச்சாரியார் கம்யூனிட்டிங்க. ஆமாங்க, எங்கள் கல்யாணத்துக்கு ஐயர்லாம் கூட கூப்பிட மாட்டேங்க.
நாங்கள் நகலாம் செய்வோம். நாங்கள் மட்டன் சாப்பிட மாட்டோம், எக்கெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
வேறு பிரமையங்கார் கம்யூனிட்டி நம்மள. எங்களுக்கு தனியாக இதெல்லாம் இருக்குங்க.
ஆச்சாரியா ஆச்சாரியா
ஆமாம் ஆமாங்க, எங்கள் ஆளுங்க பார்த்தீங்களா? பார்த்தியாப்பா எங்கே வந்து சேர்றோம் பார்த்தியா?
விஸ்வகர்மா. நம்ம அப்பா தாத்தா வந்து நகை வேலை செய்கிறாரு.
பர்ஃபெக்டாக இருப்பீங்களா?
ஆ
எங்கள்
சுத்தமாக பர்ஃபெக்டாக இருப்பீங்களா?
இருப்புடா, இவரு நம்மளை மாதிரி தான் நம்ம கம்யூனிட்டி நம்மளை உருப்புவோம்.
இல்லை, சுத்தமாக இருக்கணும்,
தாத்தா வந்து நகை வேலை செய்கிறாரு.
ஆ
பர்ஃபெக்டாக இருக்கணும்.
அவர்
மர வேலை செஞ்சார். எங்கள் அப்பா கோல்ட் ஸ்மித்தாக இருந்தார். அவர் செஞ்சு கொடுத்தா சந்தித்த கஷ்டம்லாம் தீர்ந்து போச்சு.
எக்கு சாப்பிட்றீங்களா? எக்கு
அவ்வளோதான்
இன்னும் வரக்கூடிய இந்த 2 வருஷம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எதை வேணாலும் சாதிக்கலாம்.
அவ்வளோதான். சரிங்கய்யா.
I am an astrologer also.
அப்படியா?
ஜாதகம், பரிகாரம் இது எல்லாமே செய்யலாம்.
ரைட். நிறையா சாம்பார் இருக்குது, அது பார்த்து அந்த மாதிரி வரலீங்களா? அங்கே தான் இருக்கீங்க.
நான் இன்னைக்கு
சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி பாருங்க. 2005 model diesel, 2005 model diesel, 2005 model 26 paper current, 2005 26 paper. ரெண்டு வண்டி, இதுவும் டீசல் இதுவும் டீசல். வேற எவ்வளோக்கு? ஒரு ரூபாய் இல்ல, 95 இல்ல, 85 கிடையாது, 80 கிடையாது, வெறும் 75 ரூபாய்க்கு நான் தர்றேங்க டீசல். சார் 75 ரூபாய்க்கு ஆயில் அடிக்காது, புகை அடிக்காது, யாரோ தந்துட்டு சார். வெறும் 75 ரூபாய்க்கு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுற பாரு, ஒரு புகை அடிக்கிட்டோம், ஒரு ஆயில் அடிக்கிட்டோம், 75 ரூபாய் தர சொல்லு சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, விலை கம்மியாக செம்ம குவாலிட்டியாக தெல்ல தெளிவாக பாருங்க. வெறும் 75 ரூபாய்க்கு. இந்த வண்டி 75, அந்த வண்டி 75, எப்படியா? அந்த வண்டி 75, இந்த வண்டி 75, வெறும் 75 ரூபாய் தரம் பாருங்க சார். 75 ரூபாய், 75 பாருங்க, 75,000 சார். 75,000 தரம் பாருங்க. உள்ள இன்ட்ரி காட்டுற பாருங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுற பாருங்க. புகை அடிக்குது, ஆயில் எதுவுமே வராது பாரு. பாப்போம், காட்டுப்பா. ஸ்டிக்கு ஸ்டிக்கு சார் பாருங்க சார், வெறும் 75 ரூபாய்க்கு ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது, எதுவுமே வராது சார். சூப்பராக பேசுகிற வண்டி, அருமையாக இருக்கு பாருங்க. விலை தலை தெளிவாக சார், விலை கம்மியாக கொடுங்க சார். எனக்கு ஒரே ஒரே குறிக்கோளால் தான் சார். பார்த்து காமிச்சிட்டா இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வாடா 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 சார், அருமையாக பாருங்க, விட்றாதீங்க. உள்ள இன்ட்ரிலாம் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இது டீசல் வண்டி, 20 வரும் மைலேஜ். இப்போ பாருங்க, இது இந்த ஸ்டிக்கு தூக்கி காட்டுறேன் பாருங்க, செம்மையாக இருக்கு சார் வண்டி. பா, இது ஆயில் பக்கம் தூக்கி காட்டிக்கிட்டு நல்லா காட்டுப்பா, பார்க்கட்டும் ஜனங்க, நல்லா பார்க்கட்டும். நானான்றா என்னன்னா ஆயில் பக்கம் அடிக்கிட்டு பேப்பர் கரெக்டாக. இதுவும் 2005 26 பேப்பர், வெறும் 75 ரூபாய்க்கு ஓட்டி கற்று நல்லா இருக்கும். 20 மைலேஜ் சார், எடுத்துருப்பாங்க, நல்லா இருப்போம். இப்போ சொல்கிறேன் சார், என்ன தெரியுமா ஒரே குறிக்கோள், எல்லாருக்கும் விலை கம்மியாக கொடுக்கணும் ஒரே ஆசை தான் சார். என் குறிக்கோள் என்ன தெரியுமா, விலை கம்மியாக எடுத்துன்னு போகணும். நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது சார். நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்ட ஆள் சார் நான். ஏன்னா ஒரு ஒரு பைக் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா நான். அப்படின்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்த்து விட்டது காரணம் நீங்கள் தான். உங்களுக்கு சார் யாருக்கு சார் செய்ய போகிறேன் நான்? உங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறேன்? எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஒரு ஒரு மேஸ்திரி வேலை செய்கிறாங்க, அந்த மேஸ்திரி வேலை செய்கிறாங்கன்னா அவங்க குழந்தைங்களா இருக்கும். அப்பா எனக்கு கார் ஓட்டு காரில் போகணுமான்னு ஆசை அந்த குழந்தைங்க கேட்கும். அப்பாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படியேப்பட்டவங்களாம் இந்த வண்டி தான் 75 ரூபா, இந்த வண்டி 75. விட்டுறாதீங்க. 20 25 வரும் மைலேஜ். 75 ரூபா தர. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் சார். நல்லா புரிஞ்சுது சார். துட்டு இல்லைன்னு மட்டும் கவலையே படாதீங்க சார். பணம் இல்லை, துட்டு இல்லை, காசு இல்லை, என்ன சரவணா பண்ணுறது கவலையே படாது சார். எல்லாரும் வீட்டில் பீரோ இருக்கும், பீரோவை தர்ற, அதில் இருக்கிற காசை எட்டு நேரா வா, எடுத்தது கார் வாங்கிட்டு போங்க. விட்டுறாதீங்க சார். முடிஞ்சா உண்டியில் சேர்த்து, உண்டி கூட ஓடி சார், உண்டி கூட ஓடி சார், விட்டுறாத, உண்டி கூட ஓடி.
நம்ம ஆளுங்க ஜனம் ஜாலியாக கத்தி போகிறாங்க சூப்பராக. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, இந்த சரவணன் தர்றேங்க டீசல். வணக்கம் சார். ஸ்டுடியோ போறியா?
எல்லாம் ஆய் ஆய்.